ஆ சோமு இங்க வா. என் ஃப்ரெண்டு நான் கேட்டுட்டேன். நீ சொன்ன மாதிரி அந்த பொண்ணை அவன் இருளாண்டி அவன் தங்கச்சி பையனை கொடுக்க போறானா. அவன் ரவுடி, அடிக்கடி ஜெயிலுக்கு போயிட்டு வரவன். ஏற்கனவே 2 கல்யாணம் முடிஞ்சு அந்த 2 பொண்ணுங்களுமே சூசைட் பண்ணிக்கிச்சுங்க. அவன் வேஸ்ட்டு ஃபெல்லோ. அதனால வீட்டில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. நீ கேட்டேன்னு நான் சொல்லிட்டேன். நீ ஒன்று பண்ணு, போய் எப்படியாவது அந்த பொண்ணை காப்பாத்திரு. இதில் நாங்கள் சம்மந்தப்படாமல் நீ பார்த்துக்கோ, சரியா? ஏன்னா ரவுடியும் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் அதில் தலையிட விரும்பலன்னு வச்சுக்கோ. ஏன் சரி, நீ லீவ் எடுத்துட்டு கிளம்பு.
அப்படிங்களா ஐயா? சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா கேட்டு சொன்னதுக்கு. நான் போய் என்னன்னு முடிச்சு வச்சுட்டு வரேன் ஐயா. டேய் ராமு, என் முதலாளிகிட்ட நான் போய் எல்லாம் சொன்னேன். அவர் அவர் ஃப்ரெண்டை வச்சு விசாரிச்சாரு. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு நடந்துட்டு இருக்கான்டா. அவ அப்பா அவரோட தங்கச்சி பையனுக்கு கொடுக்க போறாராம். அவன் சரியான ரவுடியான்டா. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரை கூப்பிட்டுக்குவோம்டா. முதல்ல அந்த பொண்ணுன்னு விரும்புதான்னு கன்ஃபார்ம் பண்ணணும்டா. அப்பதான்டா நம்ம அந்த பொண்ணை தூக்க முடியும். சும்மா எப்படிடா தூக்க முடியும்?
சரிடா, நீ சொன்ன மாதிரியே நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கூப்பிட்டுக்குவோம். கல்யாணம் அப்படின்னா பொண்ணுக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்காக டெய்லர் கடைக்கு ப்ளவுஸ் வரும்டா. அதனால் எந்த கடைக்கு வருதுன்னு விசாரித்து டெய்லர்கிட்ட சொல்லி எப்படியாவது பேச பார்க்கணும்டா. அவளுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சால் நம்ம தூக்கிடலாம்டா.
டேய் ராமு, இங்க வாடா. இதோ இந்த கடையில பிளவுஸ் வந்திருக்குன்னு சொல்றாங்கடா. நான் அண்ணாச்சிட்ட பேசிட்டேன். அந்த பொண்ணுகிட்ட எப்படியாவது பேசணும், உதவி பண்ணுங்கன்னு சரின்னு சொல்லிட்டாருடா. அவர் இப்போ ஃபோன் பண்ணி கொடுப்பாரு, என்னன்னு கேட்போம்டா.
ஹலோ ஏம்மா, நாங்கள் டெய்லர் கடையிலேருந்து பேசுகிறோம்மா. ப்ளவுஸு தைக்க கொடுத்துருக்கீங்க, நாங்கள் டிசைன்லாம் கொஞ்சம் அனுப்புகிறோம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், லவுட் ஸ்பீக்கர் போட்டுக்கோங்க. டிசைனை பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு ஒரு டிக் அடித்து விடுங்கம்மா. இந்த டிசைன் பாருங்கள், இது பிடிச்சிருக்கா இல்லையா? அப்புறம் இது இதை பாருங்கம்மா. இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இதையே தைச்சிக்கோங்க. சரிம்மா, நோட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் டிசைன் வேணால் வச்சுக்கோங்க, இல்லாட்டி டெலீட் பண்ணிக்கோங்கம்மா. வச்சிட்றேன். தம்பி, டிசைன் அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு நடுவில் உங்கள் ஃபோட்டோவை அனுப்பியிருந்தேன். உங்கள் ஃபோட்டோவை டிக் அடித்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு அந்த பொண்ணு சொல்லிருச்சு.
அதனால் மற்ற வேலையை நீங்கள் பார்த்துக்குங்கப்பா. நீங்கள் கேட்ட ஹெல்ப்பை நான் பண்ணிட்டேன்ப்பா.
ஓகேண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. டேய் ராமு, உன் ஃபோட்டோவை பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு அது சொல்லிடுச்சுடா அந்த பொண்ணு. சரிடா, அடுத்து நான் அந்த பொண்ணு தூக்குற வேலையை பார்ப்போம்டா.
டேய் எங்கடா இருக்கீங்க? இங்கே வாங்கடா. இங்கே பாருங்கடா, நீங்கள் கல்யாணம், நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வரவங்க எல்லாம் கார்டு இருந்தால் மட்டும் உள்ளே அனுப்புங்கடா. இந்த பசங்க எப்போனாலும் உள்ளே வந்து பிரச்சனை பண்ணதுக்கு காத்திருக்கானுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்டா. ஐயா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க ஐயா. நீங்கள் போய் கல்யாண வேலையை நல்லா பாருங்க ஐயா. இவனுங்க பொடி பசங்க ஐயா, வந்தானுங்கன்னா சட்னி ஆக்கிற மாட்டோம். நீங்க கவலை விடுங்க ஐயா, நாங்க பாத்துக்கிறோம் ஐயா. ஆ சரிடா. அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் போலீஸில் பெரிய போஸ்டில் இருக்காப்புல. அவன் வந்து தான் தாலி எடுத்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன். அவனுக்கு அதான் வெயிட்டிங்கடா. சரிடா, பார்த்துக்குங்கடா.
ஆ ஐயா வந்துட்டீங்களா ஐயா? இந்தாங்க ஐயா, இந்த தாலியை நீங்கள் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க ஐயா. உங்கள் தலைமையில் நடக்குது.
ஆ அதுக்கு என்னப்பா, நான் ஆசீர்வாதம் பண்ணி தரேன்ப்பா. ஆ இப்போ எடுத்துகிட்டு போய் கட்டுங்கப்பா, நல்லா இருக்கணும்.
ஐயரே, நீங்களே எனக்கு தாலி கட்டிட்டீங்க.